தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். பார்த்தசாரதி ரங்கசுவாமி அவர்களின் திருக்குறள் கதைகள். அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. குறள் இருபத்தி நான்கு. உரனெனும் தோட்டியான் ஓர் ஐந்தும் காப்பான் வரனெனும் வைப்பிற்கோர் வித்து. மனதில் உறுதி வேண்டும். இப்போதெல்லாம் குழந்தைங்க பிறந்த உடனேயே பிளே ஸ்கூலில் சேர இடம் பதிவு செய்து கொள்ளணுமாமா என்றாள் சுனிதா. இன்னும் இரண்டு மாதத்தில் தாயாக போகிற நிலையில் குழந்தை வளர்ப்பு பற்றிய விவரங்களை சேகரிக்க தொடங்கி இருந்தாள். முன்பெல்லாம் வீட்டில் தென்னங்கன்று நடுவார்கள், தங்கள் பேரன் பேத்திகளுக்கு இளநீர் கிடைக்கட்டுமே என்று என்றார் தாத்தா. நீங்கள் திட்டமிட்டது வேறு வகை, நாங்கள் திட்டமிடுவது வேறு வகை என்றான் அவர் பேரன் முகுந்தன், சுனிதாவின் கணவன். எப்படி சொல்கிறாய் என்றார் தாத்தா. ஆரம்ப பள்ளியில் படிக்கும்போதே குழந்தைகளுக்கு டென்னிஸ், நீச்சல், நடனம், பாட்டு என்ற பல பயிற்சிகளை கற்றுக் கொடுக்க வேண்டி இருக்கிறது. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி இருந்தால்தான் காம்படிஷனில் ஜெயிக்க முடியும். அது மட்டுமா, ஐஐடி நுழைவுத் தேர்வுக்கு எட்டாவது வகுப்பிலேயே பயிற்சியை தொடங்கி விடுகிறார்கள். தாத்தா சொல்வது போல் இப்போதே விதை போட்டால்தான் பிற்காலத்தில் அது மரமாகி பயன் கொடுக்கும் என்றாள் சுனிதா. சீடை வாங்கி வைத்திருந்தேனே, தீர்ந்து விட்டதா என்றான் முகுந்தன். போக வர ரெண்டு ரெண்டா எடுத்து வாயில் போட்டுக்கிட்டே இருந்தா தீராமல் எப்படி இருக்கும்? இந்த லட்சணத்தில் உங்களுக்கு கொலஸ்ட்ரால் வேறு. நாக்கை அடக்க முடியாவிட்டால் கொலஸ்ட்ரால் எப்படி கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்றாள் சுனிதா. என்னுடைய அப்பா அம்மா, உன்னுடைய அப்பா அம்மா இவர்களெல்லாம் கூட நொறுக்கு தீனிக்கு அடிமைகள் தான். ஒரு புறம் சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம் என்று மாத்திரை சாப்பிட்டு கொண்டு, இன்னொரு புறம் சமோசா, ஸ்வீட் என்று குறித்து கொண்டே இருப்பார்கள். நம் குடும்பத்தில் கட்டுப்பாடோடு இருப்பவர் தாத்தா மட்டும்தான். எப்படி தாத்தா நீங்கள் மட்டும் இவ்வளவு கட்டுப்பாடோடு இருக்கிறீர்கள் என்றான் முகுந்தன். சாப்பாட்டு விஷயம் என்று இல்லை, எல்லா விஷயத்திலுமே நான் கட்டுப்பாடோடு தான் இருக்கிறேன். இதற்கு காரணம் நான் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கம் மட்டும் இல்லை. இந்த பிறவி முடிந்ததும் இன்னொரு பிறவி வராமல் மோட்சத்துக்கு போக வேண்டும் என்ற ஆசையும் தான் காரணம் என்றார் தாத்தா. அதற்கு இதற்கும் என்ன சம்பந்தம் என்றாள் சுனிதா. இருக்கிறது. யானையை பார்த்திருக்கிறீர்களா? அது பார்ப்பதற்கு சாதுவாகத்தான் இருக்கும். ஆனால் திடீரென்று அது வெறி பிடித்து விடும். அப்போது அங்குசத்தை வைத்து அதை அடக்குவான் பாகன். நம் ஐம்புலன்களும் யானை போலதான். திடீர் திடீரென்று அந்த புலன்களில் ஆசை பெருக்கெடுக்கும். ஆசை தலையெடுக்கும் போது அதை அடக்க மன உறுதி வேண்டும். மன உறுதிதான் ஐம்புலன்களை அடக்க மனிதனிடம் இருக்கும் அங்குசம். இந்த அங்குசத்தை பயன்படுத்தி ஆசைகளை அடக்கி வாழ்வதுதான் மோட்சத்துக்கு போவதற்கு நாம் போடும் விதை. இதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களோ என்னவோ. ஆனால் மன உறுதி இல்லாததால் தானே வாயை கட்டுப்படுத்த முடியாமல் சாப்பிடக்கூடாதவற்றை சாப்பிட்டு நீங்கள் எல்லாம் உங்கள் உடல் நலத்தை கெடுத்துக் கொள்வதாக நீங்களே சொல்கிறீர்கள். மன உறுதியை வளர்த்து கொண்டால் முதலில் அது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது. மோட்சத்துக்கு போவது பற்றி அப்புறம் யோசிக்கலாம் என்றார் தாத்தா. அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. குறள் இருபத்தி நான்கு. உரனெனும் தோட்டியான் ஓர் ஐந்தும் காப்பான் வரனெனும் வைப்பிற்கோர் வித்து. மன உறுதி என்னும் அங்குசம் நம் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி அவை தவறான வழியில் போகாமல் காக்கிறது. இந்த மன உறுதிதான் மோட்சம் அடைவதற்கு நாம் போட வேண்டிய விதையாகும். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.